ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்டைலில், காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு முட்டை கிரேவி. மசாலா எடுத்திருக்கேன் பாருங்கள். பட்டை இலை, கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், பட்டை, மிளகு எல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆன பிறகு ஆனியன் போடுவேன். அதாவது வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் வந்து போட்டு நல்லா வதக்கிடுவேன். கிரேவி மாதிரி, கிரேவிக்கு மாதிரி நல்லா நல்லா ப்ரௌன் கலராக மசாலா, அதோட மசாலாவும் போட்டிருப்பேன். ஸோ மஞ்சள் பொடி, சீரகம், இந்த இதுதான் எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வச்சு போட்டு எல்லாத்தையும் வெங்காயம்லாம் தக்காளிலாம் வந்து கிரேட் பண்ணி போட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டேன் மசாலா போட்டு. ஸோ எல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டு நல்லா கிண்டி மசாலா போட்டு எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா மசாலா போட்டு வதக்கிட்டு இப்போ வந்து முட்டை போடுறேன். ஸோ முட்டையும் போட்டு நல்லா கிண்டிட்டு சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதுலேயும் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட்டு. ஹலோ மக்களே, அதான் இப்போ வந்து எல்லாம் முட்டையெல்லாம் போட்டு மசாலா போட்டு கிண்டிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வதங்கிட்டு இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பெசரி மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டையை போடுறேன். முட்டை வந்து பாயில் பண்ணி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி கழுவிட்டு அதை வந்து போட்டு கிண்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேயும் இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி மிளகா பச்சை மிளகா எல்லாம் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் விட்டு அதையும் வந்து இதில் ஊற்றி நல்லா கிண்டி கிளறிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுவேன். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் நல்லா வந்து கொதிக்க விடுவேன். நல்லா கொதிச்சிரும். இந்த இதான் இப்போ வந்து நல்லா கிண்டியிருக்கேன், நல்லா தொக்கு மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு ஸோ அதை வந்து ஊற்றுனோன்னா கொதிக்க வச்சுருவேன். கொதித்து வச்சு நல்லா கொதித்து வற்றணும். நல்லா கலர்லாம் நல்லா கிரேவி மாதிரி சேஞ்ச் ஆன பிறகு, ஸோ நல்லா கொதித்து வந்து வற்றின பிறகு எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லா காரம் உப்பு உரப்பு எல்லாம் இருக்கா பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து எடுக்கணும், இறக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவ்வளோதான், இதான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். செம்மையாக இருக்கும் கைஸ். ஸோ நீங்களும் பாருங்கள். ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே கைஸ், வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நன்றி. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி இதுவரை சப்போர்ட் பண்ணதுக்கு. ஸோ வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, பாருங்கள். இது ஏற்கனவே இந்த மாதிரி இந்த ஃபுல் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். Okay guys, bye, thank you.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।